ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஒரு நல்ல செய்தி. நேற்று வந்து கேப்டன் அவர்களுடைய கட்சி அலுவலகத்தில் ஒரு நல்ல செய்தி. ரசிகர்களெல்லாம் ஆரம்பத்திலிருந்து ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம், கேப்டன் டிவியை ஆரம்பிக்க வேண்டும், கேப்டன் நியூஸை பற்றி தொடர்ந்து எங்களுக்கு செய்திகள் வர வேண்டும் என்று சேனல்ஸை அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாத்தையும் அட்வான்ஸ் லெவலில் போயிட்டு டிஜிட்டல் மீடியாவில் வந்து இன்றைக்கி கேப்டன் நியூஸ் வர்றது மாதிரி விஜயபிரபாகரன் கலக்கி இருக்கின்றார் என்பதுதான் இன்றைய செய்தி. உண்மையிலேயே அமிர்தகராம் சரி, ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சொல்லி கொண்டு இருந்தோம், கேப்டன் டிவி இல்லைன்னா டிஜிட்டல் மீடியாவில் அட்வான்ஸ் லெவலில் ஏதாச்சும் ஒன்று பண்ணி கேப்டனுடைய செய்திகள், கேப்டன் சம்பந்தப்பட்ட நல் செய்திகள் எல்லாத்தையும் உடனுக்குடன் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கி லட்சோப லட்ச மக்கள் வந்து ஆர்வத்துடன் ஆர்ப்பரிப்புடன் சமூக வலைதளங்களில் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். இன்றைக்கு விஜயபிரபாகரனுடைய பிரச்சாரத்துக்கு அப்புறம் பார்த்தீர்கள் என்றால் நிறைய மீடியா ஊடகவியாளர்கள், உதாரணத்துக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் செய்யாறு பாலு நல்ல நண்பர், எனக்கு வந்து சினிமாவில் இருக்கும்போதே நல்ல நண்பர், தொடர்ந்து அவரும் இது மாதிரி நிறைய நண்பர்கள் ஊடகவியாளர்கள் வந்து விஜயகாந்தை பற்றியும் விஜயபிரபாகரன் பற்றி பாசிட்டிவான விஷயங்களை அருமையாக எழுதி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் விஜயகாந்தை பற்றிய மீம்ஸ் போட்டால் தான் மீடியாக்கள்லாம் கவனிக்கப்படும், அவர்களை விமர்சனம் பண்ணாதான் கவனிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். தமிழா தமிழா பாண்டியா போன்றவர்களெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணால் நிறைய வியூஸ் வருதுன்னு பொய்யான கணக்கு போட்டு விமர்சனம் பண்ண ஆரம்பித்தார்கள். அதுக்கு நம்ம ஒரு பதில் வீடியோ கூட போட்டிருந்தோம். மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. ஆனால் இப்பொழுது கள சூழ்நிலை மாறி இருக்கின்றது. நன்றாக கவனித்து பாருங்கள் நண்பர்களே, எல்லோரும் கண்ணில் வந்து விளக்கெண்ணையை ஊற்றிக்கிட்டு எல்லா மீடியாக்களும் ஊத்து ஊத்து ஊற்றி ஏதாவது சிறு தவறுகள் செய்வார்களா, ஏதாவது சிறு அதாவது பேசும்போதோ இல்லை வந்து விஷயங்கள் ஒரு மீம்ஸ் கிடைக்காதா, ஒரு கண்டென்ட் கிடைக்காதா? ஏன்னா ரொம்ப அற்புதமாக பேசி கொண்டிருந்த சிங்கி ராமச்சந்திரன் கோயம்புத்தூர் வேட்பாளரை கூட வச்சு செஞ்சுட்டாங்க மீடியா. அவர் தான் மீடியா துறை தலைவர்கள், அவர்களை கூட இந்த மீடியாக்கள் வச்சு செஞ்சிச்சு, மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
விவசாயி சோத்துல கால் வச்சாதான் நம்மளாம் சேத்து, விவசாயி சேத்துல கால் வச்சாதான் நம்மளாம் சோத்துல கால் வைக்க முடியும்.
ஆனால் எந்த இடத்திலும் இடம் கொடுக்காமல் தெல்ல தெளிவாக நான் ஆரம்பத்திலே சொல்லிக் கொண்டிருந்தேன். பிரேமலதா பிரச்சாரமாகட்டும், விஜயபிரபாகரன் பிரச்சாரமாகட்டும், சண்முக பாண்டியன் கலக்கி எடுத்து விட்டார்கள். மீடியாக்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணி பெருமைதான் படுத்தினார்கள், புகழ் மாலை தான் சூட்டினார்கள். எந்த இடத்திலுமே தெல்ல தெளிவாக அருமையாக விஜயபிரபாகரன் சொல்லியிருக்கார், 8 ஆண்டுகள் மீம்ஸ் போட்டதுனால் நாங்கள் பட்ட வழி, எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த சிரமங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வளர்ந்தேங்கிறதுனால எந்த இடத்துலையுமே பிறழல். ஒரு 50 வயசு அரசியல் தலைவருக்கு, அரசியல் அனுபவம் பெற்ற தலைவருக்கு எப்படியாப்பட்ட ஒரு அனுபவம் இருக்குமோ அப்படி இருந்தது மீடியாக்களை விஜய பிரபாகரன் அணுகுனது. மாற்றி மாற்றி இப்போ ராதியா கூட கோத்து விட்டு போயிட்டாங்க. என்ன புதிய தலைமுறை சேனல்காரன் கோத்து விட்டு போயிட்டான். என்ன கேட்டால் நான் அவ்வளோ பெரிய அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு வந்து அவ்வளோ பெரிய அனுபவங்கள் இருக்குது, அவருக்கு என்ன இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னவங்க ஓட்டு போட வந்தப்போ புதிய தலைமுறை நிருபர்கிட்ட மாட்டிட்டாங்க. மாற்றம் வருமா, அப்போ வந்து இந்தியா கூட்டணி வருமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வாக்க மாட்டிட்டாங்க. பதில் சொல்றது என்ன அப்படிங்கிறது தெரியல.
இந்த முறை தேர்தல் எந்த மாதிரி பாஜகவிற்கு இருக்கும்? மூன்றாவது முறை பிரதமர் மோடி பதவியேற்பாரா?
எனக்கு தெரிஞ்சு பிரதமராக அவர் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க, வேற யாரும் அறிவிக்கல. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் தான் பிரதமர்.
இல்ல, மக்களை சந்திச்சீங்க, என்ன மனநிலையில இருக்கிறாங்க?
மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க.
மாற்றம்னா அப்ப இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களா?
அது மாதிரி வளைச்சி வளைச்சி மாற்றி மாற்றி விஜய பிரபாகரனை துரத்தி துரத்தி கீழன்னு அத்தனை மீடியாக்கள் பேட்டி எடுத்து எங்கேயாவது தெல்ல தெளிவாக தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாய்ங்கிறவங்களுக்கு தெல்ல தெளிவாக ஒவ்வொருவருக்கும் பதில் சொல்லி, ஒவ்வொருவருக்கும் அணுகுமுறை சொல்லி, ஒவ்வொருவரையும் கரெக்டான முறையில் அணுகுமுறை ஒரு பிரச்சாரத்தில் ஹைலைட்டாக தான் அணைச்சது. வந்து இந்த இத்தனை நாள் பிரச்சாரத்தில் எங்கேயுமே விஜய பிரபாகரன் 32 வயசுல தான் அவர் பேர்கள் எங்கேயோ ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அனுபவப்பட்ட ஒரு பேச்சாளர் மாதிரி, அனுபவப்பட்ட ஒரு அனுபவசாலி மாதிரி, அனுபவப்பட்ட ஒரு அற்புதமான முதிர்ந்த அரசியல் தலைவர் மாதிரி அவருடைய அணுகுமுறை இருந்துச்சு. அவருக்கா வந்து அனுபவம் இல்லை, அவருக்கா வந்து 32 வயசு மாதிரி சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான அனுபவங்கள். அதேமாதிரி பிரேமலதா பற்ற வச்ச தீ, தீயில திருச்சியில் பற்ற வச்ச தீ தமிழ்நாடு எங்கும் பரவி அவருடைய பிரச்சாரம் தான் ஹைலைட்டாக இருந்தது. அதேமாதிரி சண்முகபாண்டியன் 5 நாட்கள் 10 நாட்கள் வந்து விருதுநகர் சொல்லியிருந்தாலும் எல்லாத்த விட ஹைலைட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக டிஜிட்டல் மீடியா, டிஜிட்டல் வழியாக இனிமேல் எல்லாருமே அவங்க கையில் வந்து வச்சுட்டு இருக்க ஆப்பை, மொபைல் அப்ளிகேஷன் இல்லை மொபைல் அவங்க இருக்கிற யூடியூப் எல்லாத்துலேயும் பேசுகிற மாதிரி ஒரு அற்புதமான ஸ்டூடியோ வந்து தலைமையகத்தில் கோயம்பேட்டில் திறந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே வரவேற்கப்பட விஷயம். நான் முதல் நாள் முதல் கோரிக்கையாக இதைத்தான் வைத்திருந்தேன். ஐடி விங்க பலப்படுத்த வேண்டும், டிஜிட்டல் மீடியா டிஜிட்டல் உலகத்தில் கேப்டன் டிவியை கொண்டு வர வேண்டும், அதன் மூலியமாக கட்சியின் பணிகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும், இந்த 2024 யுகத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆக வேண்டும் என்பதை சொல்லியிருந்தேன். அதை மிக தெளிவாக சொல்லி விஜய பிரபாகரன் நேற்று அற்புதமாக ஒரு ஸ்டூடியோ திறந்திருக்கின்றார். உண்மையிலே AMIRTHAHARA சந்தோஷப்படுகின்றது, அவர்களை வாழ்த்துகின்றது. 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் மிகப்பெரிய புரட்சி, மிகப்பெரிய அசைக்க முடியாத சக்தி, மிகப்பெரிய எழுச்சியும் பெறுவார்கள் என்பதை இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக் கொள்கின்றேன் நண்பர்களே. உண்மையில் இதையெல்லாம் தாண்டி இந்த IT wing இன்னும் அவேர்னஸ் ஆகி இப்போ செய்யாறு பாலு போன்றவர்கள், நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து விஜயகாந்தை பற்றி பேசினால் மட்டுமே அவருடைய வியூஸ் ஜாஸ்தியாகுது, அவருடைய பார்வையாளர்களுடைய கால சூழ்நிலைகள் மாறிவிட்டது. ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றார்கள் விஜயகாந்தோட ரசிகர்கள், விஜயகாந்தோட தொண்டர்கள், விஜயகாந்தோட அபிமானிகள். வந்து முகப்புத்தகமாகட்டும் யூடியூப் ஆகட்டும் எங்க பார்த்தாலும் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் கர்மமே கண்ணாக விஜயகாந்த் குடும்பத்தை, விஜயகாந்துடைய மகனை வெற்றி விஜயபிரபாகரனை வெற்றி பிரபாகரன் பேருக்கு ஏற்றாப்புல வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக முகப்புத்தகத்திலும் ஃபேஸ்புக்கிலும் மீடியாக்களிலும் அவர்கள் உழைத்த உழைப்பு என்பது அளப்பரியாது. அவர்கள் அனைவருக்கும் நான் ராயல் சொல்லிட்டு வைக்கிறேன் நண்பர்களை, உண்மையாக பிரமாதமாக உழைத்தார்கள். அதே போன்று எங்க யார் விஜயகாந்தை பற்றி யூடியூப்ல பாசிட்டிவாக பேசினா ஒரு 1000 பேர் இதுவே வேலையாக இருந்தா நம்மளுக்கு. எங்க யூடியூப்பாக இருக்கட்டும் இல்லை செய்யார் பாலாக இருக்கட்டும், நீங்கள் எந்த பாசிட்டிவ் கமாண்ட் எங்கே போட்டாலும் சரி, அங்கே போய் விஜயகாந்த் பற்றி தவறாக சொன்னாலும் சரி, கருத்து கணிப்புன்னு தவறாக சொன்னால் உடனடியாக பதிலடி. ஒரு 1000 பேர் அடித்து ரவுண்டு கட்டி வெளுத்து எடுக்கிறாங்க. பாசிட்டிவாக சொன்னால் ஆர்ப்பரித்து கமெண்ட் போடுகின்றார் நண்பர்களே. நானே மெய் செலுத்தி போயிட்டேன். எவ்வளோ காலம் இங்கே நாள் இவ்வளோ காலம் எங்கப்பா போயிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நானே மெய் செலுத்தி போனேன். விஜயகாந்தோட ரசிகர்கள் முகப்புத்தகத்திலும் சரி, யூடியூப்லையும் சரி, இன்ஸ்டாவிலையும் சரி, இன்றைக்கு டிஜிட்டல் உலகத்தில் எல்லா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சில சில கட்சிகள் எல்லாம் பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் செலவு செய்து ஐடி இவங்க பலப்படுத்தி அவர்கள் வந்து காசு கொடுத்து எழுத வைத்திருக்கின்ற சமயத்தில் கர்ம யோகமாக எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் விஜயகாந்தோடைய தொண்டர்கள் தீப்பறக்க வைத்து விட்டார்கள். எல்லா யூடியூப்லையும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பாசிட்டிவ் அப்ரிஷியேட் பண்ணி, சார் நீங்கள் சூப்பராக பேசுறீங்க பேசுறீங்கன்னு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏதாச்சும் ஒரு தப்பாக கமெண்ட் போட்டாக்கா ஒரு 100 கமெண்ட் 200 கமெண்ட் 1000 கமெண்ட் வராமல் இருந்ததே கிடையாது நண்பர்களை. முழித்து கொண்டார்கள், விழித்து கொண்டார்கள். கேப்டனை நாம் தான் தூக்கி நிற்க வேண்டும், அவர் உயிரோடு இருக்கும்போது நாம் அவரை தவற விட்டு விட்டோம் என்று கேப்டன் தொண்டர்கள் அல்ல, கேப்டனுடைய ரசிகர்கள் அல்ல, பொதுமக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எந்த கட்சியும் சேராதவர்கள், ஆனால் கேப்டனுக்கு நாங்கள் ஆதரவாக பேசுவோம், எழுதுவோம், அதுக்கு ஆதரிப்போம் என்று ஆதரித்து கொண்டே இருந்தார்கள் நண்பர்களே. நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 யூடியூப் சேனலை பார்த்து விட்டேன். அவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பொழுதுமே இந்த கமெண்ட்ஸை பழக்கிற ஒரு பழக்கம் உண்டு. அவங்க அத்தனை பேரும் விஜயகாந்தை பற்றி பாசிட்டிவாக பார்த்தா ஒரு 1000 கமெண்ட் வந்து கொண்டே இருக்கின்றது. அவர்களை ஆதரித்து கொண்டே இருக்கின்றார்கள், அவர்களை சப்ஸ்கிரைபர் ஏற்றி கொண்டார்கள், மகத்தான ஆதரவை கொடுத்து கொண்டு வந்தார்கள். ஆகவே இந்த வேகத்தை தொய்வில்லாமல் அவர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த ஃபேஸ்புக்கில் ஆக்டிவாக இருக்கிறவங்க, முகப்புத்தகத்தில் ஆக்டிவாக இருக்கிறவங்க, இன்ஸ்டாவில் ஆக்டிவாக இருக்கிறவங்க, யூடியூப்ல ஆக்டிவாக இருக்கிறவங்க எல்லாரையும் அந்த ஐடி விங் ஒன்று சேர்த்து அவர்களை சட்டமன்ற தேர்தல் வரலும் மிக பிரம்மாண்டமான எழுச்சியை பெற வைப்பதற்கு அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை ஆர்கனைஸ் பண்ணி அந்த டிஜிட்டல் விங் வந்து இன்னும் டிஜிட்டல் ஸ்டூடியோவும் சரி, டிஜிட்டல் மீடியாவும் சரி அற்புதமாக செயல்பட வேண்டும் என்பதை இன்றைய கோரிக்கையாக வைத்துக்கொண்டு மேலும் மேலும் விஜய பிரபாகரன் ஆரம்பித்த இந்த டிஜிட்டல் டிவி டிஜிட்டல் யுகத்தில் மிக பெரும் புரட்சியை செய்யும் மிக பெரும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம். விஜய பிரபாகரன் இன்னொரு 20 ஆண்டுகள் அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக இருப்பார் என்பதற்கான பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டது. அதற்கு அன்னியார் அவர்களும் சண்முக பாண்டியன் அவர்களும் லட்சோப லட்ச தேமுக தொண்டர்களும் தேமுதிக தொண்டர்களும் ரசிகர்களும் துணை இருப்பார்கள். அதே போன்று எங்களை போன்ற தூரத்திலிருந்து அவர்களை ஆர்ப்பரித்து ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து வாழ்த்தி கொண்டிருக்கும் AMIRTHAHARA போன்ற சேனல்களும் துணை இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள், வாழிய நலம். இதுபோன்று இன்னும் அற்புதமான செய்திகளுக்கான நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.